ஸ்ரீராம ஜெயம். Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். கதவிருக்ஷாவின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Wishing you all a very happy and prosperous Diwali two thousand twenty five. எல்லாரும் உங்காத்துல கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஆயத்தமாக இருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நன்னாளில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் எல்லாரும் என்ன பார்க்க போறீள், கேட்க போறீள் அப்படின்னாக்கா, தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்களை தான் கேட்க போறேள். எம்பெருமானுடைய அடியார்களுக்கு தொண்டு புரிவதையே தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பன்னெண்டு திருவரங்கத்திலேயே ஒரு நந்தவனம் அமைச்சு அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அந்த ரங்கநாதன் மேலே அரங்கத்தம்மா அயோத்தியம் அரசே பள்ளி எழுந்தருளாயேன்னு அற்புதமாக நம்ம எல்லாருக்கும் அருளி கொடுத்திருக்கிற பாசுரம் தான் திருப்பள்ளி எழுச்சி. குழந்தை பிரகிருதி நாராயணன் நம்மளுக்காக இப்போ திருப்பள்ளி எழுச்சி சேவிக்க போறா. நம்ம எல்லாரும் இப்போ அதை கேட்போம்.
केशवार्य कृपापात्रं श्रीशमादिगुणार्णवं श्रीशठार्यतीशानं देशिकेन्द्रमहं भजे। रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं। लक्ष्मीनाथसमारम्भां नादयामुनमध्यमामस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां। यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्मव्यामोहतस्ततितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये। माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्। आद्यसनः कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना। भूतं सरश्च महदाभयपट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्। तमेव मत्वा परवासुदेवं रङ्गे च यं राजपदर्हणीयं प्रापोदिनीं योत्कृतसूक्तिमालां भक्ताङ्घ्रिरेणुं பகவந்தமீடே மண்டக்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் மண்டு தினத்தவயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளியுணர்த்தும் பிரானுதித்த ஊர் கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான் கனையுருளகன்றது காலையம் பொழுதாய். மதுவிருந்தொழுகின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து பண் தீண்டி எதிர்திசை நிறந்தனர் இவரொடு புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிறியொரு முரசும் அதிர்தலில் அலைகடல் போன்றுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணவி கூர்ந்தது குணதிசை மாருதம் இதுவோ எழுந்தன மலரணைப் பள்ளி கொண்டன்னம் நீன்மணி நினைந்தலர்ந்திருஞ்சிறப்புதறி விழுங்கிய முதலையின் பிளம்புரை பேழ்வாய் வெள்ளையுரு ரதன் விடத்தினுக்கணங்கி அழுந்திய ஆனையின் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. சுடரொளி பரந்தன சூழ்திசையெல்லாம் துன்னிய தாரகை மின்னொளி சுருங்கிப் படரொளி பசுத்தனன் பனிமதி இவனோ பாயிருள் அகன்றது பைம்பொழிற் கமுகின் மடலிடைக் கீரிவண் பாறைகள் நாற வைகறை கூர்ந்தது மாருதம் இதுவோ அடரொளி திகழ்தரு திகிரியன் தடக்கை அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. மேற்றிள மேதிகள் தலைவிடு மாயர்கள் வெங்குழலோசையும் விடைமணிக் குரலும் ஈட்டிய இசைதிசை பரந்தன வயிருள் இருந்தன சுரும்பின இலங்கையர் குலத்தை வாட்டிய வரிசிலை வானவரேறே மாமுனி வேள்வியைக் காத்து அபவிருத மாட்டிய அடுதிரள் அயோத்தி யமரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. புலம்பின புட்களும் பூம்பொழில் கலின்வாய் போயிற்றுக் கங்குல் புகுந்தது புலரி கலந்தது குலதிசை கனைகடல் அரவம் கலிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த அலங்கல தொடையல் கொண்டு அணியிணைப் படிவான் அமரர்கள் புகுந்தனர் ஆதலிலம்மா இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணிநெடு தேரிடும் இவரோ இறையவர் பதினொரு விடையரும் இவரோ மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ மருதரு வசுக்களும் வந்துபண் தீண்டி புரவியோ டாடலும் பாடலும் தேரும் பரதண்டம் புகுந்தீண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோயில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அந்தரத் தமரர்கள் கூட்டங்கள் இவையோ அருந்தவ முனிவரும் மருதரும் இவரோ இந்திர னானையும் தானும் வந்திவனோ எம்பெருமானுன் கோயிலின் வாசல் சுந்தரர் நெருக்க விச்சாதரர் நூக்க இயக்கரும் மயங்கினர் திருவடி தொழுவான் அந்தரம் பாரிடம் இல்லை மற்றிதுவோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க வானதி கபிலையொன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன வாயின கொண்டனன் முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவர் புகுந்தனர் இவரோ தோன்றின நிரவியும் துலங்கொளி பரப்பி அம்பர தலத்தினின் றகல்கின்ற துருள்போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏதமிழ் தண்ணுமை இயக்கம் மத்தளி யாழ்குழல் முழவமோடு இசைதிசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் கந்தருவரவர் கங்குழலெல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான் ஆதில் அவர்க்கு நாளோளக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கடிமலர்க் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனைகடல் முளைத்தனன் இவனோ துடியிடையார் சுரிகுழல் பிழிந்துதறி துகிலெடுத் தேறினர் சூழ்புணர் அரங்கா தொடையொத்த துளவமும் கொடியும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடி என்னும் அடியனை அளியனென்றருளி உன்னடியார்க் ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. சீரார் தூப்புல் திருவேங்கடமுடையான் திருவடிகளே சரணம்.
தீபாவளி மாதிரி ஒரு நன்னாளில் ஆழ்வார் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்கள் கேட்கறதுக்கான கொடுப்பனையை தாயாரும் பெருமாளும் நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கா. இந்த நாள் எல்லாருக்கும் நன்னாளாக அமையணும். திருப்பள்ளி எழுச்சி கேட்டு நம்ம எல்லாரும் இந்த நாளை துவங்கியிருக்கோம். இந்த நாள் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையணும். நல்ல நாட்கள் மட்டும் இல்லை, எல்லா நாட்களும் தாயாரும் பெருமாளும் நம்ம எல்லாரோடையும் இருந்துட்டு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாருடைய அனுகிரகமும் நம்ம எல்லாருக்கும் இருந்துகிட்டே இருக்கணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் சீக்கிரமே நான் சந்திக்கிறேன். மீண்டும் கதாவிருக்ஷாவின் சார்பில் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாரையும் சீக்கிரம் நான் சந்திக்கிற வரைக்கும் நமஸ்காரம்.